ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த இடத்துக்கு வந்தது வந்துன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பட் என்னென்னா ஒரு இவ்வளோ நேரம் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் நானும் என் ஃப்ரெண்டும். ஓகேங்களா? ஸோ வந்து சியோனு தெரியும் உங்க எல்லாத்துக்கும். நானும் என் ஃப்ரெண்டும் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரங்க. என்னென்னா ஒரே ஒரு சின்ன இது என்னென்னா ரொம்ப மாற்றமாக இருக்குங்க. என்னென்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனி டைம் 24/7 இங்கே யாராவது குளிச்சுட்டு இருப்பாங்க. எனி டைம்னா நைட் டைம் தவிர நைட் டைம் கூட வந்தீங்கன்னா கூட ஒரு 7-8 மணிக்கு வந்தீங்கன்னா கூட யாரோ ஒருத்தர் மீன் பிடிப்பாங்க. ஸோ அந்த 24/7 இல்லை, ஒரு 12-13 மணி நேரம் காலையில் வந்தாலும் கூட்டம் இருக்கும், ஸோ மத்தியானமும் கூட்டம் இருக்கும், நைட்டும் கூட்டம் இருக்கும். ஏன்னா துணி துவைப்பாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் இன்றைக்கி ரொம்ப யாருமே இல்லைங்க. ரொம்ப எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு அணைக்கட்டுங்கிறது அப்படியே அங்கே வலியுங்க, அப்படியே அங்கே குளிப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா எப்படி இருந்து ஓட இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு. எப்படி அதாவது எப்படி சொல்கிறதுங்க, எப்பயுமே ரெகுலராக ஆளுங்க இருப்பாங்க, துணி துவைப்பாங்க. அதாவது அந்த கல்லெல்லாம் குளிச்சுக்கிட்டே இருப்பாங்க, லேடிஸ்லேருந்து ஜென்ஸ்லேருந்து எல்லாம் குளிப்பாங்க. பட் இன்றைக்கி வந்து பார்க்குறப்போ ஒருத்தர் கூட யாருமே இல்லைங்க. ஓடையே விரிச்சோடி கிடக்குதுங்க. மீன் பிடிக்கிறதுனா ஒரே ஒரு அண்ணன் எனக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரிஞ்சு அங்கே பிடிக்கிறாரு. ரொம்ப எல்லாம் மாறிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நானே அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலை இருக்கும். பட் ஏன்னா நாங்களே மாறிட்டோம். நானே வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துக்கு முன்னாடி இங்கேயே கிடந்தவன் தான். ஏன்னா ஸ்கூலு காலேஜ்லாம் போகும்போது, ஸ்கூல்லாம் படிக்கும்போது தான், காலேஜ் போகும்போது கூட அந்தளவுக்கு வரதை விட்டுட்டோம். பட் இருந்தாலும் ரெகுலராக நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன சொல்கிறது, அங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர காடாக இருக்குங்க. அதெல்லாம் ஓடைங்கிறது காடாக இருக்கும். பட் இன்றைக்கி எல்லாம் அழிஞ்சு ஏதோ பெரிய ஏதோ பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே ஆழமாக இருக்குங்க. பேரண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அனுப்ப பயப்படுவாங்க. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி இதை இவ்வளோதாங்க ஆழமே இருக்குது. ஸோ அவ்வளோ ஆழமே இல்லை, என்ன இதுன்னு தெரில. பட் என்னென்னா ஃபுல்லாக சிமெண்ட் போட்டு மூடிட்டாங்களாமாங்க. இப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னான், ஏன்னா ஆழமே இல்லை, எல்லாம் சேரா, எவ்வளோ சேரு அப்படின்னா, டேய் சேர் இல்லைடா ஃபுல்லாக தரடா அப்படின்ட்டான். நான் தூக்கி ஏற்படுது என்னடா தரையாக இருக்கா அப்படின்ட்டு. பட் மாற்றம் நல்லா ஆகிட்டே இருக்குங்க. பட் எப்படி எவ்வளோ மாற்றம் இருக்கு பாருங்க, ரொம்ப இதாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரில. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எங்கள் அப்பா காலத்தில் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆமாங்க. எங்கள் காலத்துக்கு கூட நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வரேன் ஏன்னா அங்கே அந்த ஒரு 2-3 வருஷம் ரொம்ப இதாகிடுச்சு. என்னென்னா மே மாதம் டைம்லாம் கொஞ்சம் சாய தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வரும். அப்புறம் டிச் தண்ணிலாம் எப்படி இருக்குன்னே தெரியல. மே மாதம்லாம் தண்ணியை நிற்க முடியாதுங்க. அந்த மாதிரி தான் வீணாக போச்சு. மக்கள் அப்போ யாரும் வரதை விட்டுட்டாங்க. ஸோ அப்படி இருந்தது ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கும். ரொம்ப எங்களுக்கே யாராவது Erodeல் இருந்தீங்கன்னா மெமரிஸை பாருங்கள். ஏன்னா நம்ம எப்படி இருந்த இடம் இன்றைக்கி பாருங்கள், ஒருத்தர் கூட இல்லாமல் அனாமத்தான் கிடக்குது. அதை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதுதான் வீடியோவில் பேசணுன்றேன். ஒன்றும் பெரிய லெவல் மாற்றம் இருக்கிறது இல்லை. பட் என்னென்னா நம்ம யாராவது நம்ம ஏன்னா இன்றைக்கி நம்மளாம் மாறிட்டோம். பார்க்கலாங்க, ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஏதாவது பண்ணலாம். பட் அதுக்கெல்லாம் இன்னும் வளரணும்னு நினைக்கிறேன். நம்மளாம் இன்னும் அந்தளவுக்கு வளரல. பட் பார்க்கலாம், யாராவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏதாவது ஸ்டெப் எடுத்தோம்னா அங்கே ஃபஸ்ட்டு மாதிரியே முன்ன மாதிரி, ஏன்னா அங்கே துணி துவைச்சா கூட நிறைய க்ரௌடு இருக்கும். முன்னெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரௌடு அவ்வளோ இருக்கும் தானே.
அங்கெல்லாம் நல்லா லாபம் இருக்கா? லேடிஸ்லேருந்து ஜென்ஸுங்க, லேடிஸ் விடுங்க, லேடிஸு ஜென்ஸு லேடிஸு எல்லாருமே குளிப்பாங்க, போட்டி போட்டு குளிப்பாங்க. பார்க்கவே ஆசையாக இருக்கும். அதாவது என்னடா ஜென்ஸ் தான் குளிச்சுட்டு இருந்தாங்க, லேடிஸ் தான் அப்படிலாம் இல்லை. எங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் கொடிவேரியில் எந்த அளவுக்கு கூட்டம் இருந்துட்டு வந்து அந்த அளவுக்கு இருந்தா வேண்டாம். கொடிவேரி ரொம்ப அதுக்குன்னு நான் சொல்ல வரல, பட் இருந்தாலும் யாரும் ஒருத்தர் கீழே துணி துவச்சிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து கூட்டம் ஃபுல்லாக வருங்க. மேலே வந்து சறுக்கிட்டு வருவானுங்க பசங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்க்குறப்போ ஒன்றுமே இல்லாமல் இருக்கப்ப ரொம்ப எப்படி இருந்து ஓடா என்னடா இப்படி இருக்குமா, அதுவும் சொல்லுவானுங்க பாருங்க நம்ம ஆளுங்க பசங்க, ஐயோ அப்படியே நடுவாங்க ரெண்டு தனமா ஏன்டா ரெண்டு பனை மரத்துக்கு ஹைட்டு ஆழம் இருக்கும்டா. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் இருக்கோ இல்லையாங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருந்துச்சு. பட் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் இந்த இடத்த. ஓகேங்களா? ஸோ நானும் ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு வந்தேன். ஏன்னா எனக்கு இடையில காலேஜ் டைமில் ஏதாவது ரொம்ப ஃபீலிங் ஆச்சுன்னா இந்த இடத்துக்கு வருவேன். அங்கே வந்து சும்மா மேலே இருந்து அதை பார்த்துட்டு போவேன். அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. பட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் ஃப்ரெண்டு சியோன் ரெகுலராக வராங்க காலையில். ஸோ அவனும் நானும் இங்கே முடிஞ்ச அளவுக்கு நான் டெய்லி காலையில் வரலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பார்க்கலாம், இந்த வருஷத்துலேருந்து ஏதோ நான் இங்கே வந்து சும்மா பார்த்துட்டு போவோம். ஏன்னா இது ஒன்றும் பெருசாக ஓட என்னடா நம்ம நீ விட்டீனாலும் இது அடுத்த இதுக்கு இருக்கும் அப்படின்னு. பட் நாங்கள் பட்ட சந்தோஷம் இங்கே இல்லைங்க. இப்போ பார்க்குற பசங்களோ இல்லை ஏதோ ஒன்று இருந்தால் இது என்ன ஒரு தண்ணி ஓடிட்டு இருக்கானோ அப்படின்னு தான் தெரியும். பட் அப்படி இல்லைங்க, நாங்கள் பார்த்த இடம் வேறு டோட்டலாக. இங்கே அப்படியே தண்ணி ஒழுதும், அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப வார்த்தையால் சொல்கிறதுக்கு இல்லை. பட் Erode மக்களை யாராவது பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது என்னென்னா அங்கிள், இது என்ன நல்ல.